அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, நமக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்க, வீட்டில் ஐஸ்வர்யம் பெருக, லட்சுமி கடாட்சம் பெருக நாளை நாளில் நாம் ஒரு சில பொருட்களை வாங்க வேண்டும். நாளை தினத்தில் மாசி மாத பௌர்ணமியும் மாசி மகமும் சேர்ந்து வந்திருக்கின்ற சிறப்பு நாளாகும். அந்த நாட்களில் நாம் இந்த ஒரு சில பொருட்களை வாங்கி நம்முடைய வீட்டில் வைக்கும் பொழுது நமக்கு எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் அது உடனடியாக தீர்ந்துவிடும். அது என்னென்ன பொருட்களை வாங்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் இப்போ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவுமே பயன் தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். அதனால் பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
நாளை தினம் காலையில் எழுந்து கடைக்கு போய் முதல் செலவாக இந்த செலவை செய்து மங்களகரமான பொருட்களை வீட்டிற்குள் கொண்டு வர வேண்டும். அது என்னென்ன பொருட்கள் என்றால், வெள்ளை நிற டைமண்ட் கற்கண்டு, பச்சரிசி, மல்லிகைப்பூ, கல்லுப்பு, மஞ்சள் குங்குமம் உட்பட 6 பொருட்கள். நாளைய நாளில் வெள்ளை நிற கற்கண்டு வாங்குவது என்பது மிக சிறப்பு. கல்லுப்பு என்பது மகாலட்சுமியின் அம்சம் கொண்டது. பௌர்ணமி தினத்தில் கல்லுப்பை வாங்கினால் வீட்டில் உள்ள கடன் சுமை கட்டாயம் குறையும், பணப்புழக்கமும் அதிகரிக்கும். மல்லிகைப்பூ மகாலட்சுமியின் அம்சம் கொண்டது. இந்த வாசத்திற்கு மயங்காத நல்ல சக்தியே கிடையாது. பச்சரிசி சந்திர பகவானுக்கு உரிய பொருள். பிறகு வழக்கம் போல எந்த ஒரு நல்ல நாளாக இருந்தாலும் மஞ்சள் குங்குமம் வாங்குவது மங்களத்தை உண்டாகும். இந்த 6 பொருட்களை வாங்க முடிந்தவர்கள் வாங்கலாம். முடியாது என்பவர்கள் உங்களுக்கு இந்த நாளில் எந்த பொருள் தேவையோ இதில் ஏதாவது ஒன்றை நிச்சயமாக நீங்கள் வாங்கி வைக்கலாம். காலையில் எழுந்தவுடன் குளித்துவிட்டு பூஜை அறைக்கு சென்று விளக்கு ஏற்றி வைத்து வைத்து வாங்கி வந்த இந்த பொருட்களை எல்லாம் பூஜை அறையில் வைத்து பூஜை செய்யுங்கள். காலையில் பூஜை செய்த இந்த பொருட்களை எல்லாம் எடுத்து பூஜைக்காக மாலை நேரம் பிரசாதம் செய்வீர்கள் அல்லவா, அதில் இந்த பொருட்களை எல்லாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. இதில் எந்த பொருளையும் வீணாக்காதீர்கள். பூஜை முடித்த பின்பு எடுத்து சமையலறையில் வைத்து நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மல்லிகை பூக்களால் உங்களுடைய பூஜை அறையை அலங்காரம் செய்யுங்கள். மகாலட்சுமி பாதத்தில் சிறிதளவு மல்லிகை பூவை உதிரியாக அர்ச்சனை செய்து அந்த பூக்களை எடுத்து கொண்டு போய் மேலே நில வெளிச்சத்தில் சிறிது நேரம் வைத்திருந்து அந்த மல்லிகை பூவை பத்திரமாக கொண்டு வந்து நீங்கள் பணம் வைக்கும் பெட்டியில் வைத்தால் உங்களுக்கு பண பிரச்சனை எல்லாம் சரியாகிவிடும். அந்த அளவுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் மாசி மாத பௌர்ணமி என்று வானத்தில் உதிக்கும் நிலவில் இருக்கிறது. கல்லுப்பு லட்சுமியின் வடிவமாகும். செல்வங்களுக்கு அதிபதியான லட்சுமி பாற்கடலில் இருந்து தோன்றியவர். லட்சுமி தோன்றிய அந்த கடலில் தான் உப்பும் கிடைக்கின்றது. உப்பில் லட்சுமி தேவி வாசம் செய்கிறார். அதனை நாளை தினம் வாங்குவது மிக மிக நல்லது.
இதன் அடிப்படையில் தான் கடலில் கிடைக்கும் உப்பை லட்சுமியின் அம்சமாக போற்றப்படுகிறது. எனவேதான் கிரக பிரவேசத்தில் புதிய வீட்டிற்கு முதலில் எடுத்துச் செல்லும் பொருட்களாக உப்பு முதன்மை பெறுகிறது. மேலும் மாசி மகம் நன்னாளில் ஆறு, கடல், குளம் ஆகிய நீர்நிலைகளில் கூட புண்ணிய நதியாகிய கங்கையும் கலந்திருப்பதாக ஒரு நம்பிக்கை. மாசி மகம் அன்று புனித நீராடினால் 7 ஜென்ம பாவங்களும் கூட அடியோடு நீங்கும். மாதங்களில் மகத்தான மாதம் என்று அழைக்கப்படுவது மாசி. மாசி மாதம் கடவுள் வழிபாட்டிற்கான சிறந்த மாதமாகும். மாதங்களில் மகத்தான மாதம் என்றும் அழைக்கப்படுகிறது. மனிதர்களாக பிறந்த ஒவ்வொருவரும் தெரிந்தும் தெரியாமலும் பாவம் செய்வது இயல்பு. மாசி மக நட்சத்திரத்தில் பிறப்போர் ஜாதகத்தை ஆழ்வார் என்பதும் மாசி கயிறு பாசி படியும் என்பதும் பழமொழி. இந்த மாதத்தில் பெண்கள் பொது மாங்கல்ய சரடு கட்டிக்கொள்வது சிறப்பானது. காரடைய நோன்பு என்று இதை கொண்டாடுவார்கள். பாவம் செய்துவிட்டு பாவத்திற்கு பரிகாரமாக புண்ணியம் தேடி ஒவ்வொருவரும் பல்வேறு ஆலயங்களுக்கு செல்கிறோம். இதனால் ஏற்படும் தோஷத்தை போக்கிக் கொள்வதற்காக ஜபம், தபம் போன்ற பல்வேறு பரிகாரங்களை செய்கிறோம். தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தில் சிறப்பு வாய்ந்தது. அதிலும் மிக விசேஷமானதாக பார்க்கப்படுவது மாசி மாதம். இந்த மாதம் முழுவதும் கடலாடும் மாதம் என்றும் தீர்த்தமாடும் மாதம் என்றும் சொல்லுவார்கள். மாசி மாதத்தில் வரும் பௌர்ணமியுடன் கூடிய மக நட்சத்திர நாள்தான் மாசி மகம். இந்த நாளில் பலரும் விரதமிருந்து வழிபடுவார்கள். மாசி மக விழா வரும் 24ஆம் தேதியானது வந்திருக்கின்றது. பௌர்ணமி திதி பிப்ரவரி 23ஆம் தேதி மாலை 4:55 மணிக்கு தொடங்கி பிப்ரவரி 24ஆம் தேதி இரவு 10 மணி வரை உள்ளது. மகம் நட்சத்திரம் பிப்ரவரி 23ஆம் தேதி இரவு 8:40 மணிக்கு தொடங்கி பிப்ரவரி 24ஆம் தேதி இரவு 11:05 மணி வரை இருக்கிறது. இதனால் பிப்ரவரி 24ஆம் தேதி காலை முதல் மாலை வரை எப்பொழுது வேண்டுமானாலும் நீராடலாம். மாசி மகத்தன்று கடல், குளம், ஆறு ஆகிய நீர்நிலைகளில் கூட புண்ணிய நதியாகிய கங்கையும் கலந்திருக்குமாம். அது மட்டுமன்றி மாசி மகம் அன்று புனித நீராடல் 7 ஜென்ம பாவங்களை கூட அடியோடு போக்கும். சிம்ம ராசியில் குரு பயணம் செய்யும் போது மாசி மகம் நாளில் 12 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை கும்பகோணத்தில் மகா மகமானது வருகின்றது. இந்தியாவின் வடபகுதியில் இதனை கும்பமேளா என்பார்கள். ஜோதிட ரீதியாக பார்த்தால் கும்ப ராசியில் சூரியன் இருக்க மக நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாளில் பௌர்ணமி வரும். இந்த பௌர்ணமி திருநாளை மாசி மகம் என்று சொல்கிறோம். அதே போலவே கும்ப ராசியில் சூரியன் இருக்கும் பொழுது சிம்மத்தில் சந்திரனும் குரு பகவானும் இணைந்து இருந்தால் அது மகா மகமாகும். விரதம் இருக்க விரும்புபவர்கள் காலையில் எழுந்து புண்ணிய தீர்த்தங்களில் நீராடி சிவ சிந்தனையுடன் சிவன் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்யுங்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் விரதமிருந்து பக்தியுடன் கடவுளை தரிசித்து வந்தால் குழந்தை பேறு உண்டாகும். வருண பகவான் பிரம்மஹத்தி தோஷத்தால் பிடித்த போது கடலிலே மூழ்கி இருந்தாராம். அந்த தோஷம் விலக சிவபெருமானை மனமுருகி வணங்கினார்.
அவரின் தவத்தை மெச்சிய சிவபெருமான் அவருக்கு அருள் பாலித்தார். வருண பகவான் தோஷத்திலிருந்து நிவாரணம் அடைந்த தினம்தான் மாசி மகம். இந்த தினத்தில் புனித நீராடும் நபர்களுக்கு பாவங்களை போக்கிவிட சிவனிடம் வருண பகவான் அருள் செய்ய கேட்டுக்கொண்டாராம். அதனை கேட்ட சிவபெருமானும் கேட்ட வரத்தை கொடுத்தார். வருண பகவானுக்கு முழுமையான தோஷ நிவர்த்தி கிடைத்த தினம் என்பதால் அன்றைய தினம் புனித நீராடுவது புண்ணியமாகும். மாசி மகம் அன்றுதான் பார்வதி தேவி காலிந்தி நதியில் ஒரு தாமரை மலரில் வலம்புரி சங்காக தோன்றினார். அம்பிகை வலம்புரி சங்காக கிடந்து தாட்சாயணியாக உருவெடுத்த நாளும் மாசி மகம் நாள்தான். மாசி மகத்தன்று மந்திர உபதேசம் பெறுவது சிறப்பு. கடலுக்கு அடியிலிருந்து பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து வெளிக்கொண்டு வந்ததும் இந்த மாசி மகம் நாளில்தான். சிவபெருமான் திருவிளையாடல்கள் பல புரிந்ததும் இந்த மாசி மகம் நாளில்தான். மாசி பௌர்ணமியில்தான் சிவபெருமானால் மன்மதன் எரிக்கப்பட்டான். இந்த நிகழ்ச்சிக்கு காமதகனம் என்று பெயர். உயர் படிப்பு படிக்க விரும்புபவர்கள், ஆராய்ச்சி செய்ய விரும்புபவர்கள் மாசி மக நாளில் அவற்றையெல்லாம் தொடங்கினால் அதில் சிறந்து விளங்கலாம். அன்னதானத்தின் பெருமைகளை உணர்த்துவதும் இந்த மாசி மகம்தான். மாசி மக நன்னாளில் நம்மளால் முடிந்த அன்னதானம் அல்லது பொருள் தானம் செய்து பிரார்த்தித்துக் கொண்டால் வாழ்வில் அனைத்து விதமான சந்தோஷங்களும் நம்மை வந்தடையும். மனதில் இருந்த குழப்பமும் பயமும் நீங்கும். மங்கள காரியங்களில் தடைகள் இருந்தால் அதுவும் விலகிவிடும். மாசி மாதத்தில் நாம் செய்யக்கூடிய சடங்குகளும் வழிபாடுகளும் மிக மிக வலிமையை கொடுக்கும். வாழ்வில் பல உன்னதங்களை நிகழ்த்தும், குடும்பத்தை மேம்படுத்தும். மாசி மாதம் என்பதை மகத்துவம் மிக்க மாதம்தான். கலைகளையும் கல்வியும் கற்றுத் தெளிவதற்கு ஏற்ற மாதம். மாசி மாதத்தில் நாம் செய்யும் சிவ வழிபாடு, பெருமாள் ஆராதனை, அம்மன் வழிபாடு, முக்கியமாக மகாலட்சுமி வழிபாடு முதலானவை எண்ணற்ற பலன்களை வழங்கக்கூடியது. மாசி மாதத்தில் மக நட்சத்திரம் நன்னாளை மாசி மகம் என்கிறோம். இந்த நாளில் புனித நீராடுவது மிக மிக சிறப்பு. முன்ஜென்ம வினைகள் தீரும். இதுவரை இருந்த தடைகள் அனைத்தும் விலகிவிடும். கும்பகோணம் என்றதுமே நம் நினைவுக்கு வருவது மகாமக குளம். இந்த குளத்தில் நீராடுவதற்கு முன்னதாக சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். நம் எந்த ஒரு காரியத்தை தொடங்குவதற்கு முன்பு அன்றைய தினத்திதி, வார நட்சத்திர, யோக கரண முதலானவற்றை கொண்டு அதற்கு உரிய மந்திரங்களை உச்சரித்து எந்த நோக்கத்திற்காக எந்த பலனுக்காக பூஜையை செய்கிறோமோ அதற்குரிய வேண்டுகோளை அந்த கடவுளுக்கு முன்பு சமர்ப்பணம் செய்து துவங்குவதே சங்கல்பமாகும். மகாமக குளத்தில் நீராடுவதற்கு முன்பு காவிரியில் சங்கல்பம் செய்து கொண்டு நீராட வேண்டும். பொதுவாகவே புண்ணிய காலங்களில் தானம் செய்வது அவசியம். கணக்கிலடங்காத பலன்களை கொடுக்க வல்லது. முற்காலத்தில் அரசர்கள் முதல் எல்லோருமே சமுதாயத்தில் உள்ள எளியவருக்கும் கல்விமான்களுக்கும் வேதம் படித்தவர்களுக்கும் தானங்கள் அளிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தனர். அதே போன்று புண்ணிய தலங்களுக்கு செல்லும் பொழுதும் புனித நதிகளில் நீராடும் போதும் மற்றும் முன்னோர்களை நினைவு கூறும் போதும் தானங்களை செய்ய வேண்டும் என்பது நம்முடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு கடமையாகும். இந்த மாசி மக நன்னாளில் எவருக்கேனும் புத்தாடை வழங்கலாம். 10 பேருக்காவது உணவு பொட்டலம் வழங்கலாம். பெரியவர்களை நமஸ்கரித்து ஆசி பெறுவது குடும்பத்தில் சுபிட்சத்தை கொடுக்கக்கூடியது. மேலும் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மிக விசேஷமானது.
மாசி மாதத்தில் வரும் மகம் நட்சத்திரத்தன்று பௌர்ணமி திதி ஏற்படும். எனவே பௌர்ணமி என்று சிவபெருமானை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் கேது பகவானின் தெய்வமான விநாயகப் பெருமானை அன்றைய தினம் வழிபடுவது மிக மிக சிறப்பு. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல முக்கியமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.